நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், திருமண வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் என்று சொல்லுவாங்க. எல்லாருக்குமே சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறதா? கிடையாது இல்லையா சார்? யாருக்கு சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட வேண்டும் திருமண வாழ்க்கை, யாருக்கு நரகத்தில் நிச்சயிக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் எழுதப்பட்ட விதின்னு ஒன்று இருக்குது சார். அப்போ யாரெல்லாம் எந்த ராசியெல்லாம் வந்து எந்த ராசி கூட சேரக்கூடாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சேராத ராசி கூட திருமணத்தை சேர்த்து வைத்து வாழ்க்கை ஃபுல்லாகவே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரோட உங்களை வாழ்க்கை சூன்யமாகி போயிருக்கும் சார். பார்த்தாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. அப்படிப்பட்ட ஜாதகம்லாம் இருக்குது சார். ஒரு வீட்டில் இதெல்லாம் பார்த்து ஒருத்தர் அப்படி தான் வந்து காதல் வயப்பட்டு திருமணம் செய்திருக்காங்க. அந்த காதல் வயப்பட்டு திருமண வாழ்க்கை சக்சஸ் ஆகுமா அப்படின்னு காதலித்து திருமணம் செய்த பிறகு அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க சார். அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் இந்த ராசி இந்த ராசி கூட சேரக்கூடாதுன்றது எழுதப்பட்ட விதி. அதனால் இந்த ஜாதகம் பிரிவினையே கண்டிப்பாக ஏற்படுத்துன்னு அர்த்தம். இந்த ராசி இந்த ராசி கூட சேரக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது சார். யார் யார் கூட இணைய வேண்டும், யார் கூட திருமண பந்தத்தில் சேர வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி இருக்குது சார். எல்லாருமே கண்ணை மூடிட்டு கொண்டு திருமண வாழ்க்கை நடத்த முடியாது இல்லையா? நிறைய பேர் அப்படி தான் காதலை வயப்பட்டு திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையே அந்த கல்யாண பத்திரிகை இருக்கு பாருங்க, திருமண பத்திரிகை, அந்த பத்திரிகை தாள் கூட கிழிந்திருக்காது சார். அதற்கு அடுத்து இவர்களுடைய பிரிவினை வந்து இவர்களுடைய வாழ்க்கையே கிழிந்து போயிட்டு வந்து நிற்பாங்க. எனக்கு இந்த பையனே வேணாம், எனக்கு இந்த பெண்ணே வேணாம்னு ஒத்த காலில் நின்று டைவர்ஸ் வாங்கிட்டு சின்ன பண்ண மாணவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க சார். எதற்காக இவர்களுக்கு இந்த நிலைப்பாடு, ஏன் இந்த நிலைப்பாடுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஒரு ராசிக்கு இந்த ராசி தான் நட்பு ராசின்னு இருக்குது சார். எல்லா ராசியும் எல்லா ராசியும் கூட இணைந்து திருமண வாழ்க்கையை நடத்தவே முடியாது. எல்லா ராசியும் நட்பு ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நட்புகள்லாம் வந்து அந்யோன்யமாக இருந்து சில கட்டத்துக்கு பிறகு அந்த நட்பே வந்து டெமாலிஷ் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு ராசி இந்த ராசி இந்த ராசி கூட தான் சேரணும், இந்த ராசி இந்த ராசியுடன் திருமணம் செய்து வைத்தால் மிகப்பெரிய அளவில் இவர்களுடைய வாழ்க்கை தரமாக இருக்கும், சுகமாக இருக்கும், வாழ்க்கை இனிமையாக இருக்குன்னு இருக்குது சார். யாரெல்லாம் எந்த ராசி எந்த ராசியை திருமணம் செய்யவே கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூலை தான் இப்போ நான் சொல்கிறேன். எந்த விதி இருக்கோ அந்த விதிப்படி பயணம் செய்தால் வாழ்க்கை நிச்சயம் கலகலப்பாக இருக்கும் சார். திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் சார். அப்போ எந்த ராசி எந்த ராசி கூட சேரக்கூடாதுன்னு விதியை மட்டும் சொல்கிறேன். இதை மட்டும் கேட்டுங்க, உங்களுடைய ராசியும் செக் பண்ணிக்கிங்க சார். இப்போ நீங்கள் மேஷ ராசின்னு வைங்க. நீங்கள் மேஷ ராசியாக இருந்தால் கண்டிப்பாக கன்னி ராசி கூட நீங்கள் திருமணம் செய்யவே கூடாது.
நீங்கள் மேஷ ராசினா கன்னி ராசியை திருமணம் செய்யக்கூடாது சார். ஏன்னாக்கா ஆறாம் இடம் வரும். மேஷ ராசிக்கு ஆறாவது வீடாக கன்னி ராசி வரும். அப்படி திருமணத்தை செய்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு வாழ்க்கையில் பிரிவினை ஏற்படும் சார். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக இருப்பாங்கன்னு அர்த்தம் சார். மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் சார். கன்னி ராசியினுடைய அதிபதி புதன். புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை கிரகம், எனவே ஆகாது. அதுவும் ஆறாம் வீட்டு அதிபதியா அந்த கன்னி ராசி அவர்கள் கண்டிப்பாக மேஷ ராசிக்கு கன்னி ராசி சேர்த்து வைக்கவே கூடாது, திருமணம் செய்து வைக்கக்கூடாது. அதற்கடுத்து ரிஷப லக்னம் வைங்க, ரிஷப ராசின்னு வைங்க. நீங்கள் நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தால் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை திருமணம் செய்து வைக்கவே கூடாது சார். ஏனென்றால் சுக்கிரனும் குரு வந்து பகை, இரண்டு பேருமே சுப கிரகங்களாக இருந்தாலும் தன்மை வேற சார். இவர் அசுரகுரு, அவர் தேவகுரு. அதனால்தான் ரிஷப ராசிக்கு தனுசு ராசி காதல் வயப்பட்டா கூட இவர்களுக்கு எக்காலத்தாவது ஒரு நாளைக்கு என்றைக்காவது ஒரு நாள் பிரிவினையை தூண்டி விட்டே ஆகும் சார். ஆனால் தான் ரிஷப ராசிக்கு தனுசு ராசி சேர்க்கவே கூடாது. அதற்கடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியினுடைய முதல் எதிரி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினுடைய பெண்ணோ அல்லது ஆணோ இவர்களுக்கு சேர்த்து வைத்து திருமணம் பண்ணவே கூடாது. அப்படி சேர்த்து வைத்து திருமணத்தை நடத்தி வைத்தீர்களே என்றால் மிகப்பெரிய அளவில் இந்த திருமணம் தோல்வி அடையும் அர்த்தம் சார். அதற்கடுத்து நீங்கள் கடக ராசின்னு வைங்க. கடக ராசியினுடைய எட்டாம் இடம் சொல்லக்கூடிய கும்ப ராசியை திருமணம் செய்து வைக்கக்கூடாது சார். அப்படி திருமணம் செய்து வைத்தால் கண்டிப்பாக குழப்ப நிலையை உண்டு பண்ணிடும் சார். அதற்கடுத்து நீங்கள் சிம்ம லக்னம் வைங்க. சிம்ம லக்னத்திற்கு மகர ராசி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி சிம்ம ராசி வைங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசியாக இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை திருமணம் செய்து வைக்கவே கூடாது. அப்படி திருமணம் செய்து வைத்தால் கண்டிப்பாக சூரியனும் சனியும் எதிரின்றதுனால மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை தூண்டி விட்டுரும் சார். அது மட்டும் இல்லை, மீன ராசி கூட சேர்த்து வைக்கக்கூடாது சார் இவர்களுக்கு, எட்டாம் இடம் வரும். அதற்கடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு முதல் தரமான எதிரி மேஷ ராசி சார். மேஷ ராசியை திருமணம் செய்து வைக்கவே கூடாது. அப்படி சேர்த்து வைத்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி, அவமானத்தை கொடுத்துரும் சார். அதற்கடுத்து நீங்கள் துலாம் ராசி வைங்க. துலாம் ராசிக்கு மீன ராசியை சேர்த்து வைக்கவே கூடாது. மீன ராசியை சேர்த்து வைத்தால் கண்டிப்பாக ஒருவருக்கொருவர் கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகளால் பிரிவாகும்னு அர்த்தம். அதற்கடுத்து நீங்கள் விருச்சிக ராசின்னு வைங்க. விருச்சிக ராசிக்கு மிதுனத்தை மிதுனத்தை திருமணம் செய்து வைக்கவே கூடாது சார். அதற்கடுத்து நீங்கள் தனுசு ராசியாக இருந்தால் கண்டிப்பாக உறுதியாக ரிஷப ராசியை சேர்த்து வைக்கக்கூடாது. அதற்கடுத்து நீங்கள் மகர ராசியாக இருந்தால் சிம்ம ராசியை திருமணம் செய்து வைக்கக்கூடாது சார். அதற்கடுத்து நீங்கள் கும்ப ராசின்னு வைங்க. கும்ப ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியை திருமணம் செய்து வைக்கக்கூடாது. அதற்கடுத்து நீங்கள் மீன ராசியாக இருந்தால் துலாம் ராசியை திருமணம் செய்து வைக்கவே கூடாது சார். இவர்களெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகள் சார். அதனால தான் சார் ஒரு ஜாதக கட்டத்தை பொருத்தம் பார்க்குறீங்கனாக்கா முதல்ல ராசி பொருத்தம் இருக்குதான்னு பார்க்கணும். ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் எந்த நிலையில் இருக்காங்க, அந்த ராசிக்கு ஆறாம் வீடு மனைவியோட ராசியாக வருதா கணவனோட ராசியாக வருதா, இதெல்லாம் பார்த்து தான் சார் நிலைப்பாடு. அதனால தான் அப்படி தான் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பெண்ணோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி, பையனோட ஜாதகத்தில் அவர் வந்து கன்னி ராசி. ஐயா இந்த ராசி இந்த ராசி கூட சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அவர் கேட்கல. காரணம் என்னவென்றால் இவர்கள் காதல் வயப்பட்டு திருமணத்துக்காக வந்திருக்காங்க. காதல் வயப்பட்ட பிறகு எதுக்கு சார் ஜாதகம் பார்க்க வரீங்க? ஏன்னா அதனுடைய விதி ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டாச்சு. விதி நிர்ணயிக்கப்பட்டது தான் வந்து அவர்கள் காதல் வயப்பட்டிருக்கார்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் காதல் வயப்பட்டு பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும்ட்டு எழுதப்பட்ட விதி சார். நாம் சொன்னாலும் இவர்கள் கேட்க போவதில்லை. அதனால் நான் சொன்னேன், இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கூட சேர்த்து வைத்தால் கண்டிப்பாக பிரிவினையை கொடுக்குன்ட்டு. ஆனால் அவர்கள் இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு அந்யோன்யமாக லவ் பண்ணுறாங்க, அந்யோன்யமாக காதல் வயப்பட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்காங்கண்ணா. ரைட் ஐயா, திருமண பந்தம்னு ஒன்று வர சொல்ல அதனுடைய வேலை காட்டும் கிரகங்கள். அதன் பிறகு திருமணத்தை செய்து வைத்து ஒரு ஆறு மாதம் கழித்து வந்தாங்க ஐயா. ஆறு மாதம் வழி கழித்து வந்த பிறகு இந்த பெண் சொல்றாங்களாம், எப் எப்போ சொன்னாங்க, இந்த பெண்ணோட இந்த ராசிக்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா? மேஷ ராசி பெண்ணோட ராசி, பையனோட ராசி கண்டி ராசி, இது இரண்டும் இணைந்தால் வாழ்க்கையில் சோகத்தை உண்டு பண்ணுன்னு. இவர்கள் கேட்கவில்லை. ஆறு மாதத்திலேயே அந்த பெண்ணு, நான் இவனுடன் வாழவே மாட்டேன், எனக்கு இந்த இவனை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ எப்பொழுது இவர்களுக்கு டைவர்ஸ் கிடைக்குன்னு சொல்லி வந்திருக்காங்க. ஐயா இதெல்லாம் எழுதப்பட்ட விதி, இவற்றையெல்லாம் யாராலும் மாற்றவே முடியாது. யாருக்கு எங்க விதிக்கப்பட்ட விதி எங்க சேரணும், இந்த மழைத்துளி எந்த இடத்தில் விழ வேண்டும், அது வந்து கோவிலினுடைய கிணற்றில் விழ வேண்டுமா அல்லது சாக்கடையில் விழ வேண்டுமா, கடலில் விழ வேண்டுமா, ஆற்றில் விழ வேண்டுமான்னு ஒரு விதி இருக்கு இல்லையா? அவரவர்கள் வாங்கி வந்த வரம் என்ன, அதன்படித்தான சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும். எனவே தான் உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் ராசிப்படி திருமணத்தை அமைத்து கொண்டீர்களே என்றால் கண்டிப்பாக இந்த பொருத்தம் செல்லாது. இது வாழ்க்கையில சோகத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கையில கருத்து வேறுபாடை உண்டு பண்ணும் சார்.
எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.